வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, தூத்துக்குடி மாவட்டம் எடச்சேவல் ஊர் பக்கத்தில் 11 ஏக்கர் ரோட்டு மேலே விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த இடத்த பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இந்த விவசாய பூமி கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 12 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. என்ஹெச்சிலேருந்து 3 கிலோமீட்டர் தூரத்தில். எடசேவல் அந்த ஊருக்குள்ளே அந்த ரோடு இருக்கு இல்லையா, அந்த கட் ரோடு, அந்த கட் ரோடுக்கு மேலேயும் 11 ஏக்கர் இருக்குது. ரோடு முகப்பு 1500 அடி வரும். ரோடு முகப்பு 1500 அடி. டோட்டலாக 11 ஏக்கர். இதில் எந்த ஒரு மின்சார இதோ வயரோ போரோ எதுவுமே கிடையாது. கரிசல் மண் பூமி. டோட்டலாக 11 ஏக்கர். பார்ட்டி ஒரு ஏக்கர் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா, ஒரு ஏக்கர் 13 லட்சம்னு சொல்கிறாங்க. ஒரு ஏக்கர் 13 லட்சம்னு சொல்கிறாங்க. டோட்டலாக 11 ஏக்கர் இருக்குது. ரோடு முகப்பு 1500 அடி இருக்குது. இதில் போரோ கிணறோ இபி சர்வீஸ் எதுவுமே கிடையாது. பிளெயின் லேண்டு, விவசாயம் பண்ண அருமையான பூமி. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். இந்த இடம் எடசேவிலிருந்து என்ஹெச்சிலிருந்து 3 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. டோட்டலாக 11 ஏக்கர் 1500 அடி ரோடு முகப்பு வருது. அருமையான நிலம். Thank you friends.